அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என் பேர் JS Ayub. நான் சார்ட்டர்ட் அக்கௌண்டண்ட்டாக ஈரோட்டில் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்கிறேன் கிட்டத்தட்ட 28 வருஷமாக. எங்களுடைய இந்த மஸ்ஜித் சேவை குழு ஈரோடு மாவட்டத்தில் கிட்டத்தட்ட ஒரு 30 பள்ளிவாசலில் இப்போ செயல்பட்டு இருக்குது. கிட்டத்தட்ட மாதந்தோறும் ஒரு 4 லட்சம் ரூபாய்க்கு உணவு பொருள் ஏழை எளிய மக்களுக்கும் உழைக்க முடியாத மக்களுக்கும் கண்டினியூஸாக ஒரு 4 லட்ச ரூபாய்க்கு சுமார் சேவைகள் போயிட்டுருக்குது. அது இல்லாமல் பழங்கள் காய்கறிகள்லாம் இப்போ வழங்கிட்டு இருக்கிறோம். அது இல்லாமல் மருத்துவ சேவைகள் தேவையுள்ள மருத்துவத்துக்கு யாராவது வந்தாங்கன்னா ஈரோடு மாவட்டம் தான் உங்களுக்கு கிட்டத்தட்ட தலைமையிடமாக வழங்குது. மாவட்டத்தில் உள்ள எல்லாமே ஈரோட்டுக்கு தான் ரெஃபர் ஆகி ஸோ அங்கேருந்து தான் நம்ம அந்த MSK உடைய சென்ட்ரல் ஆஃபீஸ் செயல்படுது. ஸோ அங்கேருந்து எந்தெந்த மருத்துவத்துக்கு அனுப்புறது அப்படிங்கிறது நம்ம அங்கே தான் ரன் ஆகிட்டு இருக்குது. அது இல்லாமல் நான் சார்ந்து இருக்கிறது வந்து கமாலியா மஸ்ஜிதுங்கிறது ஈரோட்டில் ஒரு சின்ன ஒரு ஓடை பகுதி, ஒரு 110 முஸ்லீம் குடும்பங்கள் இருக்குது. அது இல்லாமல் ஒரு 200 மாற்று மதத்தினரும் கூட கிட்டத்தட்ட ஒரு 300-350 குடும்பங்கள் இருக்கிற ஒரு ரொம்ப ஏழ்மையான பகுதி. அந்த பள்ளியில் தான் முதல் முதல்ல அந்த மஸ்ஜித் சேவை குழுவை இம்ப்ளிமெண்ட் பண்ணது. நம்ம ஃபஸ்ட்டு செய்யது வந்து இந்த ரஃபீக் ஹாஜியார் சொன்னதுக்கப்புறம் அவர் வந்து என்கிட்ட கேட்டார். ஏன்னா நம்ம அந்த அல்அமீன் ஸ்கூலில் இருக்கும்போது அவர் அங்கே ஒர்க் பண்ணிட்டு இருந்தார். இந்த சேவையை ஆரம்பிக்கணும், எங்கே ஆரம்பிக்கணும் அப்படின்னு என்கிட்ட ஒரு ஆலோசனை என்கிட்ட கேட்டபோது நம்ம பள்ளிவாசல்ல இருக்குது, முதல்ல வந்து அங்கே ஆரம்பிங்க அப்படின்னு சொன்னோம். ஸோ அது அவர் ரொம்ப அதுக்கு ஒரு ஆதரவாகவும் இருந்தது. ரொம்ப அந்த பள்ளிவாசலில் வந்து இன்னைக்கு வரைக்குமே உணவுப் பொருள் கிட்டத்தட்ட ஒரு 25 குடும்பத்துக்கு இன்னைக்கு கண்டினியூஸாக இன்னைக்கு உணவுப் பொருள் போயிட்டு இருக்குது. இது இல்லாமல் ஈரோடு எஜுகேஷனல் அகாடமின்னு நம்ம ஒரு கிட்டத்தட்ட ஒரு 13 வருஷமாக ஈரோட்டில் செயல்பட்டு இருக்குது. நம்ம KKSK Rafiq Hajiyar தலைமையில் நடக்குது. வருஷம் வருஷம் கிட்டத்தட்ட ஒரு 16 லட்சத்துலேருந்து 20 லட்ச ரூபா வரைக்கும் நம்ம +1 +2 மேல் படிப்புக்காக படிக்கும் மாணவர்களுக்கு இன்னைக்கு அதுவும் கொடுத்துருக்கோம். இந்த வர 28ஆம் தேதி அதனுடைய விழா இருக்குது. நம்ம அந்த ஃபங்க்ஷன் இப்போ கிட்டத்தட்ட ஒரு 16 லட்ச ரூபா இந்த ஃபங்க்ஷனை கொடுக்க போகிறோம். அதுக்கும் மக்களுடைய, அதாவது முதல்ல எப்படி இருந்ததுன்னா மாணவர்களுடைய ட்ராப் அவுட்ஸ் இருந்தது. இன்னைக்கு அந்த ஈரோடு எஜுகேஷனல் அகாடமியினால இன்னைக்கு ட்ராப் அவுட்ஸே இல்லாத நிலைமை ஈரோட்டில் உருவாக்கிருக்கு. நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.